English easy தான். இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, டெய்லி ஆக்டிவிட்டீஸ் பத்தி போடுங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அவங்களுக்காக வீடியோ. காலையில எந்திரிச்சதும் என்ன பண்ணுவோம்? பெட்ஷீட் எல்லாம் மடிச்சிருப்போம் இல்லையா? அதுக்கு என்ன சொல்லணும்? எடுத்து பாய் சுருட்டி வைக்கிறது அல்லது பெட்டை இது பண்ணி வைக்கிறது, அதுக்கு என்ன சொல்லுவோம்? Make your bed. Make your bed. Okay. அடுத்தது துணி துவைப்பாங்க. துணி துவைக்கிறதுக்கு என்ன சொல்லுவோம்? Do the laundry. Do the laundry. Okay. அதுக்கு அடுத்தது பாத்திரம் விளக்குறது, அதுக்கெல்லாம் do the dishes. Do the dishes. Washing the vessels, cleaning the vessels அப்படியெல்லாம் இல்லை. Do the dishes அப்படின்னாக்கா தான் பாத்திரம் விளக்குறது. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது அயன் பண்றது. அயன் பண்ணு எப்படி சொல்வீங்க? Do the ironing. Do the ironing. அடுத்தது துணி துவைச்சிட்டோமா, துணி காய வை எப்படி சொல்வீங்க? Hang out clothes. Hang out clothes. காஞ்ச துணியை நம்ம மடிச்சு வைப்போமா? இப்போ துணி மடிச்சு வை எப்படி சொல்வீங்க? Fold the laundry. Fold the laundry. Okay. அடுத்தது வீடு கூட்டு எப்படி சொல்வீங்க? Sweep the floor. Sweep the floor. கூட்டியாச்சு. அடுத்தது துடைக்கணும். எப்படி அதுக்கு என்ன சொல்வீங்க? Yes, mop the floor. Mop the floor. கூட்டின குப்பையெல்லாம் கொண்டு போய் கொட்டணும்ல, அது எப்படி சொல்வீங்க? Take out the rubbish. Take out the rubbish. ரபிஷ்னாலும் கார்பேஜ்னாலும் ஒண்ணுதான். அது ரெண்டு நீங்க எது வேணாலும் சொல்லலாம். செடிக்கு தண்ணி ஊத்து எப்படி சொல்வீங்க? Water the plants. Water the plants சொல்லுவோம். ஓகே. நாயெல்லாம் பெட்ஸ் எல்லாம் வளர்த்துறீங்க அப்படின்னா நாய்க்கு சோறு வை, அது எப்படி சொல்வீங்க? Feed the dog. Feed the dog அப்படி சொல்லலாம். ஓகே. அப்புறம் உங்க வீட்டுல புல் செடி அதெல்லாம் இருக்குதுனாக்கா அந்த புல்லெல்லாம் வெட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஓரத்துல எல்லாம் வீட்டு ஓரத்துல எல்லாம் வளர்ந்துச்சுனாக்கா அதெல்லாம் சொல்லணும். அதை எப்படி சொல்வீங்க? Mow the lawn. Mow the lawn. புல்வெளியா இருக்கும்ல லான் வச்சுருந்தா அந்த புல் எடுக்கிறதுக்கு மோ பண்றதுன்னு சொல்லுவோம். ஓகே. ஸோ இதெல்லாம் டெய்லி ஆக்டிவிட்டீஸ் தான். இதை தவிர வேற ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் வேணும்னாக்கா நீங்க கமெண்ட்ஸ்ல போடுங்க, நான் அதுக்கு ஆன்சர் பண்றேன். ஓகே. இதெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்க. ரெகுலர் லைஃப்ல நீங்க பேசும்பொழுது நான் இதை பண்றேன் அதை பண்றேன் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அப்ப சொல்லும் பொழுது இந்த வேர்டு யூஸ் பண்ணுங்க. அப்படி சொல்றதுக்கு ஆள் இல்லை மேம், நான் தனியா தான் இந்த வேலையெல்லாம் பண்றேன் அப்படின்னாக்கா தனியாவே பேசுங்க, தப்பு கிடையாது. இங்கிலீஷ் உங்களுக்கு நல்லா வரணும்ல, தனியா பேசிட்டீங்கன்னாவே உங்களுக்கு யாராவது நாலு பேர் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா பேச வந்துடும். சரிங்களா? தனியா பேசுறதால பைத்தியம்னு நினைச்சுக்கோங்க அப்படின்னாலாம் பயந்துக்காதீங்க. சொல்லிட்டு போறாங்க. நம்ம இங்கிலீஷ்ல பேசும்போது அவங்க வாவுன்னு தான் பார்க்க போறாங்க. அதாவது தனியாவே நீங்க நிறைய இங்கிலீஷ்ல பேசி பேசி பழகுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தா இங்கிலீஷ் ஈஸி தான். Thank you.